திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே பல்வேறு நாடுகளிலே உள்நாட்டு கலவரங்கள், வன்முறைகள், துப்பாக்கி சூடு சம்பவங்கள் என்று சொல்லி ஆங்காங்கே நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. பலவிதமான வன்முறைகள், தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகிற சாத்தானுடைய கிரியைகள் இந்த நாட்களில் தேசங்களில் அதிகரித்து வருகிற செய்தியை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே நைஜீரியாவிலே கால்நடை மேய்ப்பர்களுக்கும் விவசாய தொழில் செய்கிறவர்களுக்கும் இடையிலே சமீப நாட்களாக நடைபெற்று வந்த மோதல் நிமித்தமாக ஐம்பத்தாறு விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அங்குள்ள பெனியூ மாகாணத்திலே கால்நடை மேய்ப்பர்கள் மற்றும் விவசாய தொழில் செய்பவர்களுக்கு இடையிலே கடந்த சில நாட்களாக கடுமையான மோதல் நடைபெற்றதிலே ஐம்பத்தாறு விவசாயிகள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை குறித்து வாசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட படுகொலை சம்பவங்கள் தடுக்கப்பட ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மட்டுமல்ல, இங்கு உள்ள இந்த பெனியூ மாகாணத்தில், அதாவது நைஜீரியாவில் கிறிஸ்தவ மதத்தினர் விவசாய தொழிலிலும் இஸ்லாமியர் அங்குள்ள கால்நடைகளை மேய்க்கும் அல்லது கால்நடைகளை பராமரிக்கும் தொழிலிலும் ஈடுபடுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இங்கு இவர்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற மோதலானது வன்முறையாக அதிகரித்து ஐம்பத்தி ஆறு விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த படுகொலைகள் இனி நடைபெறாதபடி கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மோதல் நிறுத்தப்பட, ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக, அதே போல தொழில் ரீதியான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது சரி செய்யப்பட, வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட படுகொலை மரணங்கள் முற்றிலும் தடுக்கப்பட நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நைஜீரியாவில் ஐம்பத்தி ஆறு விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. தேசங்களில் அதிகரித்து வருகிற உள்நாட்டு கலவரங்கள், வன்முறைகள், இப்படிப்பட்ட படுகொலைகள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக நைஜீரியாவில் அங்குள்ள முஸ்லிம்களுக்கும் அங்குள்ள இஸ்லாமியருக்கும் அங்குள்ள கிறிஸ்தவ மதத்தினருக்கும் இடையிலே நடைபெற்று வருகிற இந்த மோதல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இப்படிப்பட்ட மோதல்களை ஏற்படுத்தி அதை வன்முறையாக படுகொலைகளாக செய்ய தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அதமாக்கப்பட ஒரு சமாதான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பெனியு மாகாணத்திலே நடந்து வருகிற இந்த வன்முறை சம்பவங்கள் நிறுத்தப்பட தேவரீர் தாமே வனம் இறங்கி ஒரு சமாதானத்தை கட்டளையிட ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட படுகொலை மரணங்கள் தடுக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எல்லா தொழில் ரீதியான போராட்டங்களும் எல்லா போட்டி காரியங்களும் மறைந்து போக ஒரு சமாதான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில ஆசீர்வதித்து குடும்பத்திலும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.